டேய் ஒலக்க, நீ இருக்கிய ஏடா, என்னைக்காவது காவியாவுக்கு இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கியாடா?
அதுக்கு என்னப்பா, இப்பவே வாங்கி கொடுத்து அவளை இம்ப்ரெஸ் பண்ற பாருங்க.
டேய் டேய்,
ஐயோ,
ஏன்டா கை கழுவிட்டு இருக்க?
ஆ
மா, அப்பா இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் போய் வாங்கி கொடுக்கலான்னு அப்புறம் அல்வா கண்ணு மரியாதை. நாளைக்கு என் பொண்டாட்டிக்கு எப்படி வாங்கி கொடுத்து அசத்துறேன்னு பாருங்க.
ம் முதல்ல அதை செய்டா. போ, வந்துட்டான் பேச.
அசிங்கமா போச்சு, அவமானமா போச்சு. ம், பெருத்த அவமானமடா எல்லாம்.
ஹலோ, சாப்.
சாப்பிட்டீங்கல்ல, பேசாம படுத்துங்க வேண்டியதானே? எதுக்கு குட்டி போட போன மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்கீங்க? அதானே? இதோ வரேன். அதாவது என் மனசு ஒரு மாதிரி
என்னாச்சு?
வலிக்குது.
ஏன்?
அசிங்கப்படுத்திட்டாங்க.
யாரு?
எங்க அப்பா.
ஏன்?
இந்த ஜீவா இருக்கான்ல, அவன் பிரியாவுக்கு மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். அதை பார்த்துட்டு எங்க அப்பா, நீ என்னைக்காவது இந்த மாதிரி காவியாக்கு வாங்கி கொடுத்துருக்கியா? அப்புறம் எப்படி அவளுக்கு உன் மேல ஒரு இது வரும்னு கேட்டார்.
எது?
அது பாசம் பாசம். ஒரு பெரிய சம்பட்டையை எடுத்து நடுவு மண்டையில இப்படியே அடிச்ச மாதிரி இருந்தது.
நிஜமாவே அடிச்சு மண்டைய உடைச்சிருக்கணும், மிஸ் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆகுது, உனக்கு ஒரு மல்லிகைப்பூவும் அல்வா வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு அறிவு அறிவு இல்லாம போச்சு. முட்டாள் முட்டாள்.
யாரு?
ஆ, நான் தான் நான் தான் முட்டா பையன் நான் தான். Sorry, very sorry. கண்டிப்பா நாளைக்கு உனக்கு மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வரேன். ம், மல்லிகைப்பூ பிடிக்கும்ல?
நான் வாங்கி கொடுங்கன்னு உங்ககிட்ட கேட்டேனா? எதுக்கு இவ்வளவு சீன் போட்டிருக்கீங்க?
சீனா என்ன இருந்தாலும் ஜீவா பிரியாவுக்கு வாங்கி கொடுத்தான்ல, எனக்கு அப்புறம் பிறந்த பையன் அவன். ஜீவா எந்த அளவுக்கு பிரியாவை நினைச்சிருந்தா அவளுக்கு மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கி கொடுத்துருப்பான். அப்போ பாக்குறவங்கெல்லாம் நான் உன்னை அந்த அளவுக்கு நேசிக்கலாம் தானே பேசுவாங்க. வரலாறு நாளைக்கு தப்பா பேசாது. பேசக்கூடாது பேசக்கூடாது. சொல்லப்போனா அவன் பிரியாவை நேசிக்கிறத விட நான் தான் உன்னை அதிகமா நேசிக்கிறேன். My love is greater than அவங்க லவ். உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல. அதையும் தாண்டி உனி
இப்போ தூங்க போறீங்களா இல்லையா? நான் வெளியே போயிட்டா?
என்ன நீ ஆனா உன்னா வெளில போறேன் வெளில போறேன்னு சொல்லிட்டு இருக்க. I'm sorry, extremely sorry.
இது எதுக்கு?
கண்டிப்பா உனக்கு மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வரேன்.
ஷோ, மறுபடியும் முதல்ல இருந்தா என்னால முடியல. தயவு செஞ்சு வாங்கிட்டு வந்து என் முன்னாடிலாம் நின்றாதீங்க.
ஏன் உனக்கு அல்வா பிடிக்காதா? வேற ஏதாவது வாங்கிட்டு வரவா? இந்த காஜு கத்லி, பெங்காலி ஸ்வீட்ஸ், கீ ஸ்வீட்ஸ், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று.
ஒரு ஆணியும் புடுங்க வேணாம். ம், என்னை படிக்க விடுங்களேன்.
ஆ ஆமாம் ஆமாம், படிப்பு ரொம்ப முக்கியம். படி படி, சோறெல்லாம் அப்புறம்தான். ம் வாங்கிட்டு வரேன். மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, மந்தார செடி ஓரத்திலே மாமன் நடக்கிற மாடத்திலே மானே, மருதாணி பூசவா ஹோ தேனே, அடையாளம் போடவா மானே மானே. மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன் மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க கூத்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, மல்லிகையே மல்லிகையே மாலையிடும்.
தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு சொல்லு. என்னாச்சு? படிக்க போறேன் அமைதியாருன்னு சொன்ன, படிக்கலையா?
அமைதியாவா இருந்தீங்க? சொல்லவே இல்ல.
ஓ, சாங் டிஸ்டர்பன்ஸ். சரி, நான் பாடல, நீ படி.
ஒண்ணும் வேணாம், நான் தூங்க போறேன்.
என்ன அப்ப சாப்பிடலையா?
எனக்கு பசிக்கல.
இப்படி வெறும் வயிற்றுல படுத்தா அப்படி? ஆ வேண்டாம், நான் போய் இந்த பாதாம் பால் எடுத்துட்டு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், பேசாம நீங்களும் படுங்க.
என்னத்த படுத்து என்னத்த தூங்கி.
இப்போ வாய மூட போறீங்களா இல்ல பிளாஸ்டர் போட்டு ஓட்டு வா?
என்ன நீ இப்படி வன்முறையில இறங்கிட்டே இருக்க?
நான் செம்ம காண்ட்ல இருக்கேன், வெறுப்பேத்தாம கம்மன் தூங்குங்க.
அழகான ராட்சசியே அடி நெஞ்சில் குதிக்கிறியே, முட்டாசு வார்த்தையிலே பட்டாசு வெடிக்கிறியே, அடி மனச அருவா நறு பட்டா.
ம்.
ம்.
ஆ ஜீவா, ஆ நான் உங்களை அல்வாவும் பூவும் வாங்கிட்டு வர சொல்லவே இல்லையே.
ஏங்க நீங்க தானே?
இன்னைக்கு
ஆம், இன்னைக்கு சொல்லல, அன்னைக்கு சொன்னீங்களே. அன்னைக்கு மறந்துட்டேன், அதான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன்.
நான் சொன்னதை ஞாபகம் வச்சு மறக்காம இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. ஆ thanks
ah
thanks.
ஆ பரவாயில்லைங்க.
கண்ணுக்குள்ள பட்டாம்பூச்சி சிரிக்குது, நெஞ்சுக்குள்ள அது குட்டி ரெக்க விரிக்குது. கண்ணுக்குள்ள பட்டாம்பூச்சி சிரிக்குது, நெஞ்சுக்குள்ள அது குட்டி ரெக்க விரிக்குது.
ஆ, நான் நல்லா இருக்கேனா?
ஆ ம்
ம். கேஷ்யூ அல்வா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம். ம். இத பார்த்த உடனே நான் உங்களை மறந்துட்டேன். ம்.
ஆ
ம். ஜீவா, என்னங்க
இல்லை பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
ஆ இல்லைங்க, நீங்கள் சாப்பிடுங்க, பரவாயில்ல.
என்னங்க நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ பரவாயில்லைங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க ஜீவா.
கொஞ்சோண்டு.
ஆ, கையில இல்ல, ஆ காட்டுங்க.
ஆ
ஆ, வாய் வாய்.
இல்லை பரவாயில்ல, கையிலேயே கொடுத்துருங்க.
ஏன் நான் உங்களுக்கு ஊட்டி விடக்கூடாதா?
ஆ அப்படி இல்லை, கையிலேயே கொடுத்துருங்க.
ம், அதெல்லாம் முடியாது. நான் உங்களுக்கு ஊட்டி தான் விடுவேன்.
அப்படி.
பரவாயில்லையே, நாம வரைஞ்ச காவியோட டிராயிங்க்கு இவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு. ம், இது நம்ம டிராயிங்க்கு கிடைக்கிற லைக்ஸா இல்லை காவியா கிடைக்கிற லைக்ஸா? எதுவாக இருந்தா
மாப்பிள, என்னடா கலக்கிற? என்னது இது?
என்னவாமா?
சோசியல் மீடியாவை தெறிக்க விடுற?
ம் ம்
இப்பதான் நீ வரைஞ்ச அந்த டிராயிங்கை நான் பார்த்தேன். அப்படியே காவியாவை தத்ரூபமா வரைஞ்சிருக்க. சும்மா நேர்ல பார்த்த மாதிரி இருக்க. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒரு புருஷத்தை பொண்டாட்டிய இந்த அளவுக்கு காதலிச்சிருந்தாதான் இப்படி உயிரோட்டமான ஒரு டிராயிங் அவனால வரைய முடியும். சூப்பரா இருக்கு மாப்பிள. You're an example.
மாமா ரொம்ப புகழாதீங்க மாமா, வெக்க வெக்கமா வருது. மாமா
புதுசா வெக்கமெல்லாம் வருது. ஏன் மாப்பிள, காவ்யா கிட்ட இந்த டிராயிங்கை காட்டினியா?
ஆ காட்டினா மாமா.
பார்த்த உடனே பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிருப்பாள. சும்மா அப்படியே ஓடி வந்து உன்னை கட்டி புடிச்சு I love you I love யூன்னு சொன்னாளா?
மாமா ஐயா யாரோ பாத்திர போறாங்க, போங்க மாமா.
சொல்றா
நீங்க பண்ண மாதிரி நடந்திருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். ஆனா அப்படிலாம் எதுவும் நடக்கல.
மாப்பிள. எல்லாம் மனசுக்குள்ள இருக்கும் மாப்பிள, ஆனா வெளியில சொல்றதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இருப்பா. ம்,
நிஜமாவா சொல்றீங்க மாமா?
ஆமாண்டா. இப்படி ஒரு விஷயத்தை யாராவது பண்ணா இம்ப்ரெஸ் ஆகாம இருப்பாங்களா? யோசிப்பார் யோசிப்பார். ம்,
அப்போ அவ இம்ப்ரெஸ் ஆயிருப்பான்னு சொல்றீங்க.
நிச்சயமா மாப்பிள, நோ டவுட். மாப்பிள மாப்பிள என்னடா அவ அவ கனவுக்குள்ள போயிட்டான். He is in his dream world. இனிமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுடா. ஓகே ஓகே மாப்பிள, you continue.
இது பார்த்தியோட பனியன்ல, இது எப்படி இங்க வந்துச்சு? ஒருவேளை அவரே கொண்டு வந்து வச்சிருப்பாரோ? சச்சா, அவ்வளோ சீப்பான ஆள்லாம் கிடையாதே. என்ன நடந்திருக்கும்?
என்ன இந்த வார்த்தை மனசு மாற மாதிரியே தெரியலையே. நம்ம விலகி விலகி போனாலும் அவரை நம்மள நேசிச்சுட்டே இருக்காரே.
ஓ, நீதான். சாரி, ரொம்ப சாரி, கவனிக்கவே இல்லை.
இதென்ன உங்க இன்னர்ஸ் எல்லாம் ஏன் வார்ட்ரோப்ல இருக்கு?
ஐயோ, இது எப்படி அங்கே வந்துச்சுன்னு தெரியலையே.
ம், கால் முளைச்சு நடந்து வந்திருக்கோம்.
ஆ,
நீங்க தான் கொண்டு வந்து வச்சிருப்பீங்க.
நான் ஏன் உன் வார்ட்ரோப்பில் கொண்டு வந்து வைக்க போகிறேன்?
அன்னைக்கு மழை பெஞ்சப்போ மேல காஞ்சிட்டு இருந்த என் துணியெல்லாம் நீங்க தான் எடுத்துட்டு வந்தீங்கன்னு அனிதா சொல்லிட்டா.
ஆ, ஆமாம்,
அப்பதான் உங்க இன்னரை என் சாரியோட சேர்த்து வச்சிருப்பீங்க.
இருக்கும் இருக்கும். சரி விடு, நாம தான் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கோம். அட்லீஸ்ட் இதுவாக சேர்ந்து ஒன்றா இருக்கட்டுமே.
இனிமே உங்க சம்மந்தப்பட்ட எதுவுமே என் வார்ட்ரோப்க்கு வரக்கூடாது, புரியுதா?
ஆ ம் தெரிஞ்சு வராது, தெரியாமல் வந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணுமே.
என்ன
அது என்ன மாயமோ மந்திரமோ தெரில, வர வர உன் மேலே லவ் கூடிட்டே போகுது.
இப்படியே போச்சுன்னா முத்திரும். கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல டாக்டரா போய் பாருங்க.
ஆஹா, அதெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த டாக்டராலையும் குணப்படுத்த முடியாது. அதுக்கான மருந்து உங்ககிட்ட தான் இருக்கு.
காலையிலேயே இப்படி கன்றாவியா பேசிட்டு இருக்கீங்க.
ஏ, நான் எவ்வளோ ரொமான்டிக்காக பேசிட்டு இருக்கேன், இதை போய் கன்றாவின்னு சொல்லிட்டு இருக்க. What is this? ஆ, நியாயமா? This is love. இதெல்லாம் ஃபீல் பண்ணாதான் அதோட அருமையே புரியும்.
உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம் எனக்கு பொறுமை இல்லை, நான் கிளம்புறேன்.
ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறேன், உங்ககிட்ட நிறைய பேசணும்.
நீங்க பேசுறதுன்னா நான் வரவே மாட்டேன்.
ஏய், பேசுவோம்.